வணக்கம் மக்களே, kodi pakkam now YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். சரிகமப அப்படின்னாலே நமக்கு சந்தோஷம்தான். அதுவும் வார வாரம் ஒவ்வொரு விதமான சுற்றுக்களை எமக்கு கொண்டு வந்து தந்து நம்மளை மகிழ்விச்சு கொண்டிருக்காங்க. அந்த வரிசையில இந்த வாரம் வந்து வில்லேஜ் ஃபோக் ரவுண்ட் அப்படிங்கிற ஒரு சுற்றை அறிமுகப்படுத்தி நம்மளை மகிழ்ச்சியின் உச்சத்துக்கே இந்த சரிகமப சீசன் ஃபோர் வந்து நம்மளை கொண்டு சென்றிருக்கு. கிராமிய பாடல்கள் இந்த வாரம் வந்து நம்ம போட்டியாளர்கள் படிச்சிருந்தாங்க. இந்த வாரம் வந்து நம்ம indrajith அவர்களும் அருளினி அவர்களும் எவ்வாறு பாட்டு படித்தாங்க, அவங்க எப்படியெல்லாம் நடுவர்கள்கிட்ட கமெண்ட்ஸ் வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வாரம் வந்து அருளினியும் indrajith அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் பிரபு மற்றும் சரண்யா பொன்வண்ணன் ஆகியோர் இணைந்து நடித்த பசும்பொன் அப்படி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல இருந்து தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை, மாமன அள்ளினி தாவணி போட்டுக்க மச்சினி யாருமல்ல அப்படிங்கிற ஒரு பாட்டை தான் படிச்சிருந்தாங்க. இந்த பாடலுக்கு வந்து வித்யாசாகர் அவர்கள் வந்து வித்தியாசமான முறையில் வந்து இசையை வழங்கியிருந்தார். இந்த பாடலை வந்து சுஜாதா மோகன் அவரோடு இணைந்து கிருஷ்ணச்சந்தர் அப்படிங்கிற ஒருத்தர் தான் இந்த பாடலை வந்து படிச்சிருந்தாங்க. இந்த பாடல் வந்து குறிப்பாக கிராமிய மண் வாசனையை மையப்படுத்தி படிக்கப்பட்ட ஒரு பாடலாக காணப்படுகின்றது. ஏன்னா அந்த படமும் கூட ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு படமாக காணப்பட்டது. எனவே அதற்கேற்றால் போல இந்த பாடலும் அமைஞ்சிருந்துச்சு. அந்த காலத்துல வந்து இந்த பாடல் வந்து மிக பெரிய அளவுல பேசப்பட்ட ஒரு பாடல். கிராமங்கள் தோறும் ஒலிக்கப்பட்ட பாடல். அது மட்டுமல்லாது கல்யாண வீடாக இருக்கலாம், அதே மாதிரி பஸ் பயணங்களின் போது கூட இந்த பாடலை வந்து நம்ம இப்போ கூட கேட்டுக்கிட்டு இருக்கலாம். அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இந்த பாடல் வந்து இப்பயும் இருக்கு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அந்த பாடலை தான் இந்த வாரம் வந்து நம்ம indrajith அவர்களும் அருளினி அவர்களும் படித்து அநேகமான தமிழ் நெஞ்சங்களை இன்னைக்கு கொள்ளை கொண்டுட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். குறிப்பா இந்த பாட்டில் வர கம்பங்கூழில் போட்ட உப்பு கஞ்சி எல்லாம் சேர்த்தல் போல கண்ட போதே இந்த மூஞ்சி நிறைஞ்சு போச்சு நெஞ்சுக்குள்ள அப்படின்னு indrajith அவர்கள் படிக்கிறப்போ மிக அழகாக காணப்பட்டுச்சு. அதே போல ஐயாரெட்டு நெல்லை போல அவசரமா சமைஞ்ச ஐத்த மகன் பஞ்சத்துக்கு ஆதாரமா அமைஞ்ச அப்படின்னு அருளினி படிக்கிறப்பையும் இந்த பாடல் வந்து மிக அழகாக காணப்பட்டுச்சு. நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த பாடலை வந்து திரைப்படத்தில் வந்து சுஜாதா மோகனும் கிருஷ்ணச்சந்தர் அவர்களும் வந்து படிச்சிருந்தாங்க. அவங்க வந்து எவ்வாறு அந்த பாடலை வந்து படிச்சிருந்தாங்களோ அந்த தன்மை மாறாமல் இந்த மேடையில், அதாவது சரிகமப வில்லேஜ் ஃபோக் கிரவுண்டில் வந்து நம்ம indrajith மற்றும் அருளினி அவர்கள் மிக அழகாக படிச்சிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த நடுவர்களாக இருக்கட்டும், பார்வையாளர்களாக இருக்கட்டும், அதே போல ஏனைய போட்டியாளர்களாக இருக்கட்டும், இந்த பாடலை வந்து இந்திரஜித்தும் அருளினியும் படிக்கிறப்ப அவ்வளவு அழகாக ரசித்து கேட்டுக்கிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த பாடல் இவங்க எவ்வளவு தூரத்துக்கு அழகாக படித்தாங்களோ, இந்த பாடல் வந்து எவ்வளவு தூரத்துக்கு நமக்கு இனிமையாக கேட்டுச்சோ, அதுக்கு உயிர் கொடுத்தவங்க இந்த பின்னணியில் இசையமைச்சவங்கன்னு தான் கூறலாம். அவ்வளவு அழகாக அதற்கான உயிரோட்டத்தோடு அந்த இசையை வழங்கியிருந்தாங்க. குட்டி போட்ட பூனை போல காலை சுத்தி குழஞ்ச, பாவம்னு நீவி விட்டா பல்லு போட துணிஞ்ச, சொந்தக்காரன் நான் தானே தொட்டு பார்க்க கூடாதா, கன்னம் தொடும் கை ரெண்டும் கீழே கொஞ்சம் நீளாதா அப்படின்னு இருவரும் மாறி மாறி படிக்கிறப்ப வந்து அவ்வளவு அழகாக காணப்பட்டது. அது மட்டுமல்லாது நம்ம indrajith அவர்கள் ஒருபடி மேலே போய் இந்த நாட்டில் தீண்டாமை தான் இன்னும் உள்ளதா, வயசுக்கு வந்த பூ ஓஹோ ஆசையே பேசுமா, வண்டுக்கும் பூவுக்கும் ஓஹோ சண்டையா சத்தமா அப்படின்னு படிக்கிறப்ப அவ்வளவு அழகாக ரசிக்கத்தக்கதாக காணப்பட்டுச்சு. நிலாக்கரையை அழிச்சாலும் உன்னை திருத்த முடியாது, புரட்டி போட்டு அடிக்காம ஆமை ஓடு உடையாது, போக போக மாமனுக்கு புத்தி மாறுது அப்படின்னு அருளினி படிக்கிறப்பையும் நம்மளை ரசிக்க வைக்கிறதா இருந்துச்சு. கில்லவா அல்லவா ஓஹோ சொல்லடி செய்யலாம், வேட்டியா சேலையா ஓஹோ பட்டிமன்றம் வைக்கலாம் அப்படின்னு இருவரும் விட்டு கொடுக்காம இந்த பாடலை வந்து படிச்சிருப்பாங்க. உண்மையாலுமே இவங்க அந்த ரெண்டு பேரும் பாடலை படிக்கிறப்போ நம்ம கண் முன்னே அந்த கிராமத்து வாசனையை, அந்த மண் வாசனையை நம்ம கண் முன்னே நிறுத்துனுச்சு அப்படின்னு கூறலாம். அது மட்டும் அல்லாது இந்த பாடலை இந்த பாடலில் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கிறப்ப வந்து இந்த பாட்டுக்கு வந்து நம்ம அருளினிக்கு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைச்சிச்சு. அது மட்டுமல்லாது கார்த்திக் வந்து பழத்தட்டோடு சேர்த்து மாலையெல்லாம் போட்டு அருளினியை வந்து மிக கௌரவப்படுத்தினார் அப்படின்னு நம்ம இந்த வாரம் வந்து நம்ம பார்த்துருந்தோம். அதே மாதிரி நம்ம indrajith அவர்களையும் அனைத்து நடுவர்களும் வாழ்த்துனாங்க. ஏன்னா அவரோட பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு வேற லெவலில் காணப்பட்டுச்சு. கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் இல்லாட்டியும் கூட அவருக்கு இந்த பாடலுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைச்சிச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா வார வாரம் இவர் வந்து எஸ்பிபி அவர்களின் குரலில் வெளிவந்த பாடல்களை மாத்திரமே தான் படிச்சுக்கிட்டு இருந்தார். இருந்த பொழுதும் இந்த வாரம் வந்து ஒரு வித்தியாசமான முயற்சியை வந்து கையெடுத்திருக்காரு.
வித்யாசாகர் இசையில் வெளிவந்த இந்த பாடலை வந்து நம்ம கிருஷ்ணச்சந்தர் தான் படிச்சிருந்தார். எனவே ஒரு புதுவிதமான பாடலுக்குள்ள நம்ம indrajith வந்து காலடி வச்சு இன்னைக்கு வந்து அந்த பாடல் வந்து மிகப்பெரிய அளவில் பேசும் அளவுக்கு அமைஞ்சிருந்துச்சு. குறிப்பாக இந்த வாரம் வந்து கிராமத்து பாடல்களை மையப்படுத்தி படிக்கின்ற ஒரு சுற்று, அதாவது வில்லேஜ் ஃபோக் ரவுண்ட் அப்படிங்கிற ஒரு சுற்று தான் இந்த வாரம் அறிமுகப்படுத்தி வச்சுருந்தாங்க. அதற்கு ஏற்றால் போலவே நம்ம indrajith படிச்சிருந்தார். கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வந்து கிடைக்காட்டியும் கூட அவருடைய பாடல்கள் இன்னைக்கு வந்து மிக அழகாக காணப்பட்டது. இந்த பாடல்களை படித்ததுக்கு அப்புறம் சில பல சந்தோஷமூட்டும் விஷயங்கள் வந்து நடைபெற்றுச்சு. அதை வந்து நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்கள் நம்ம கோடிப்பக்கம் now YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள்.